இது வந்து சோழர்கள் காலத்தில் தான் வந்து கட்டின சிவன் கோயில் இது. ஆனால் அது வந்து இப்போ பன்சலாவாக மாறி இருக்குது. பட் இது மட்டும் சிவன் கோயிலாக இன்னும் இருந்ததுன்னு சொன்னால் இதான் ஸ்ரீலங்காலே பெரிய சிவன் கோயிலாக இருந்திருக்கும். திரியாய பன்சலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வேப்பமிலையை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு கசப்பே இல்லை. ஆமாம், இந்த சிலையெல்லாம் பார்க்கவே தெரியுது. நம்ம சோழர்கள் காலத்தில் இப்படி தான் சிலைகள் வடிவமைப்பாங்க. அது ஒரு கல்லில், கருங்கல்லில் செதுக்குவாங்க. இதெல்லாம் பன்சிலைக்குன்னு வராது. கோவில் அங்கே இருக்குது சரியா, நம்ம அங்கே தான் போனோம். அங்கே போயிட்டு அப்படியே கோயில் அப்படியே கீழே இறங்கி வந்தால் இதுதான் வந்து கோயிலோட கேணி, தீர்த்த கேணி. காய்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு சொன்னால் ட்ரிங்கோன்னு சொன்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வருது திருக்கோணேஸ்வரம் கோயில் தான். ஸோ கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். தொடங்குற காரியத்தை ஃபஸ்ட்டுக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு தொடங்கி நல்லா தானே. ஸோ அதனால் வந்து போயிட்டுருக்குறோம். ஸோ காய்ஸ், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் திருக்கோணேஸ்வரம்னு சொல்லி. நான் இதில் வந்து பெருசாக உங்களுக்கு சுற்றி காட்ட வேண்டிய தேவை இருக்காது. நாங்கள் இங்கே இங்கே தான் ஃபஸ்ட்டுக்கு வந்தோம். நாங்கள் ஏன்னா வந்துட்டு கோயிலுக்கு வந்தால் தான் ஒரு ஃபஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லையா? கோயிலுக்கு வந்தாச்சு, கும்பிட்டாச்சு, திருநூறு பூசியாச்சு, நான் கிளம்ப வேண்டியதான். கம் காய்ஸ், இப்போ நாங்கள் வந்து ட்ரிங்கோலேயே குச்சவெளியில் அதை தாண்டி வந்து ஹிடன் கன்சாவான்னு சொல்ல ஒரு பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கே தான் நாங்கள் போயிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து அங்கே என்ன இருக்குன்னா ஒரு பழைய பன் சிலை இருக்குது. அங்கே வந்து அது அதுலேருந்து பார்த்தா அந்த வியூ எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் அங்கே தான் போகிறோம். நெக்ஸ்ட் நான் அங்கே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். ஓகே இது வந்து அந்த பன்சலை போகிற ரோட்டில் இருக்கிற ஒரு காடு உண்டு. பட் இது
இதை இதான் ஒரு வழி, இதுக்குள்ளதான் போகணும்.
ஆ ரைட், இந்த காட்டுக்குள்ளே வந்து போகலாம். சம்டைம் ஜானை இருக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் வந்துட்டு உள்ளே போகலை.
பயமா
ஏன்னா இது வந்துட்டு மழை பெஞ்சிருக்கிறதால வந்து இந்த ரோடு வந்து கொஞ்சம் சகதியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து போக வேண்டியதாக இருக்குது. வெயில் டைமில் இங்கே வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். காய்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா முன்ன அண்ணாக்கள் தேன் எடுத்துகிட்டு இருந்தாங்க இது காட்டுக்குள்ளே நின்று.
எவ்வளோ கிடைக்கு? ஓ பொடி எப்போ எடுத்தது?
அப்போ நாங்கள் நின்று கேட்க சரி என்ன எங்களுக்கும் தா சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னோடய லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக மரத்துலேருந்து எடுத்த ரியல் தேனை அந்த இடத்துல வச்சு சாப்பிட்டது இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம். அவங்கள சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ஒரிஜினல் தேன்.
சரியா? அப்படியா?
மழை வர போகுது.
ஒரிஜினல் தேன்.
எங்க
வாவ், செம்ம டேஸ்டாக இருக்குண்ணா. பயங்கரமான இனிப்பு,
என்ன பொந்து பொந்துல வரலையா?
ஆ
ஆ எவ்வளோ நான் எடுத்தது? சரி சரி சார்.
அனுபவம்.
நல்லா இருக்கண்ணே.
பாலியை தூக்கிட்டு
ஐயா அப்படி எடுத்து அந்த நான் இன்னைக்கு தான் லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக மரத்துல இருந்து எடுத்து தேனே அப்படியே ரியலாகவே சாப்பிட்டுக்க தெரியுமா?
ஒரிஜினல் சொல்லிருக்கலாம்.
நல்லா இருக்கேண்ணா.
அப்படியே பாடி
பரவாயில்ல பரவாயில்ல, ஓகே. அது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ காய்ஸ், நாங்கள் வந்துட்டு ஃபைனலி இப்போ அந்த பன் சிலைக்கு வந்துட்டோம். ஆக்சுவலாக இது வந்துட்டு ஒரு சிவன் கோயில் தான் முன்னாடி இருந்தது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை உங்களுக்கு காட்டுறேன் சரியா. அதை வந்து அப்புறம் அதை சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன், எனக்கு தெரியலை, பட் நான் பார்ப்போம். ஸோ இதில் வந்து முந்நூறு கருங்கல் படி இருக்குது. நம்ம இந்த கருங்கல் படி ஏறித்தான் நாங்கள் மேலே போகணும், கோயிலுக்கு போகணும். நீங்கள் எத்தனை பேர் இந்த இடத்த முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. பட் இந்த கண்டிப்பாக இந்த விஷயம், இந்த இடம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஏனென்றால் இது முன்னாடி சிவன் கோயிலாக இருந்துட்டு இப்போ வந்துட்டு பன்சலாக ஆயிருக்குது. அங்கே போக வேண்டியிருக்குண்ணா. உண்மையாகவே நினச்சி பாருங்கள், ஒரு ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதில் ஒரு சிவன் கோயில் இருந்திருக்கேன்டா. அந்த சிவன் கோயில் இருந்தால் அது எப்படி இருந்திருக்கும்னு நினச்சி யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு என்வாயர்மெண்ட்டில் நடுவில் ஒரு சிவன் கோயில் வேறு லெவலில் தான் இருந்திருக்கும். காய்ஸ், இந்த முந்நூறு படிக்கட்டு ஏறி முடிக்கிறதுக்குள்ள ஆனால் அது நல்லா இருக்குது, ஓகேவா. ட்ரிங்கோவில் நான் நினைக்கல இப்படி, நான் முன்னாடி ட்ரிங்கோ நினச்சது வந்து இந்த மாதிரி பெரிய காடு இருக்குமா, அதெல்லாம் ஒரு கேள்வி, ஓகேவா. பட் இவ்வளோ பெரிய காடு இருக்குது ட்ரிங்கோவில். ஏன்னா நாங்கள் வந்து ட்ரிங்கோ வந்தால் ட்ரிங்கோ டவுனில் மட்டும் நின்று போயிடும், ஓகேவா. உள்ளே உள்ளெல்லாம் படியாக போய் எக்ஸ்பிளைன் பண்ணுறதில்ல. இந்த இடத்துல வந்து இப்படி வந்ததெல்லாம் தெரியுது ட்ரிங்கோவில் இவ்வளோ பெரிய காடு இருக்குது. வந்துட்டோம். Wow, oh my God guys. இப்போ இது வந்துட்டு இதுதான் அந்த பன்சலை. ஆனால் இது ஒரு எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு சிவன் கோயில்? சோழர் காலத்துலையா? எது சோழர் காலத்தில்? இது வந்து சோழர்கள் காலத்தில் தான் வந்து கட்டின சிவன் கோயில் இது. ஆனால் அது வந்து இப்போ பன்சலாவாக மாறி இருக்குது, இதுன்னு தெரியலை. பட் இது மட்டும் சிவன் கோயிலாக இன்னும் இருந்ததுன்னு சொன்னால் இதான் ஸ்ரீலங்காலே பெரிய சிவன் கோயிலாக இருந்திருக்கும். நான் அவ்வளோ இந்த என்விரான்மெண்ட்லாம் அப்படி தான் இருக்குது. நான் சுற்றி வர காட்டுறோம், ஓகே. இது செருப்பு கட்டினா உள்ளே போகலாம்ல, வீடியோ இருக்கும் தானே? ஆ, செருப்பு கட்டிட்டு வா. இது பேக் இதில் வையண்டா, பேக் ஏன் தூக்கிட்டு தெரியுறாய்? ஆனால் இந்த இடம் இதெல்லாம் நான் நினைக்கிறேன் இதெல்லாம் இன்னும் மாறலை போல். இது முந்தையே கட்டி வச்சுருப்பாங்க போல். பட் எங்களுக்கே பார்க்க தெரியுதானே என்ன ஒரு சிவன் கோயில் முன்னாடி எப்படி இருந்திருக்கும்னு சொல்லி. பட் அதில் வந்து எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்தது ஆ இந்த பக்கம் ஒரு சிலை இருக்குது. ஆ இந்த பக்கம் இருக்குது.
இங்கே இருக்கிறது வந்து பன்சிலை தான். பட் நான் இதை எப்படி இமேஜின் பண்ணி பார்த்தேன்னு சொன்னால், ஒரு சிவன் கோயில் இங்கே இருந்தால் எப்படி இருக்கும் அப்படி தான் நான் பார்த்தேன். ஏன்னா கருங்கல் எல்லாமே நம்ம சோழர்கள் தான் முன்னாடி யூஸ் பண்ணுவாங்க.
தூண்கள்.
ஒரு ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிவன் கோயில் இங்கே இருந்திருக்குது.
ஓ
அது மன்னர்களால் கட்டப்பட்டிருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனையால் இது வந்து கைப்பற்றப்பட்டு அப்புறம் வந்து இதை பன்சலையாக மாற்றிருக்காங்க. ஸோ ஐநூறு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இதோட பேர் வந்து திரிசாய சிவன் கோயிலாக இருந்திருக்குது. இப்போ இது திரியாய பன்சலையாக மாற்றிருக்குது. நீங்கள் யாராவது கூகுளில் போய் திரியாய பன்சலை அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னாலே ட்ரிங்கோமலைன்னு போட்டாலே அதில் காட்டும்.
இது நமக்கே தெரியும்ல, ஒரு சில கற்கள் தூண்கள் எல்லாம் பார்க்கும்போது இது பழைய காலத்து கற்கள் தான் சொல்லி. ஸோ இந்த தூண் கற்கள் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே தெரியுது இது பழைய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோவில் தானு சொல்லி. அண்ட் இங்கே இருக்கிற தமிழ் மக்கள் நீங்கள் யார்கிட்ட கேட்டாலுமே அவங்க சொல்லுவாங்க இதோட ஹிஸ்ட்ரி எப்படின்னு சொல்லி. அண்ட் ஏன் இது வரைக்கும் எந்த சோஷியல் மீடியாலாம் இதை பற்றி கதைக்கலை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு சிவன் கோவிலை ஒரு பன்சிலே ஆக்கிட்டாங்க. அது யார் ஏன் இது வரைக்கும் யாருமே பேசலை அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியலை. இது வந்து ட்ரிங்கோ டவுனில் இருந்து ஒரு forty to forty five kilometre தூரத்தில் தான் இருக்குது. நீங்கள் எப்படின்னா குச்சவெளி வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் திரியாய பன்சலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு அது காட்டும், லொக்கேஷன் காட்டும். அப்படியே நீங்கள் வரலாம். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆர்மியோட கண்ட்ரோலில் தான் இருக்குது.
அதுவும் இதில் வந்து சிவன் கோயில் தான் முன்னாடி இருந்திருக்குன்னு சொல்லிக்கல இந்த ஒரு ஃபீலிங் வேறு வேறு மாதிரி இருக்குது. விளங்குதா? அது ஒரு நம்ம பழைய காலத்தில் அந்த படங்கள்லாம் பார்த்துருப்போம்ல, அந்த பொன்னியின் செல்வனில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒரு மூடு க்ரியேட் பண்ணுது இந்த இடம். காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்பக்கத்துலேயே ஒரு வழி இருக்குது. இது வந்து எங்கே போகணும்னா அந்த பழைய காலத்தில் வந்து ஒரு கோவில் இருக்கும். அந்த கோவிலிருந்து அப்படி ஒரு கிராமங்கள் அந்த குடியிருப்புக்கெல்லாம் போகுமில்ல. ஸோ அதுதான் இந்த பாதை. அதுதான் மெயின் என்ட்ரன்ஸ், இது செகண்ட் என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து போனால் அந்த பழைய காலத்தில் இருந்த அந்த பாத்ரூம் அண்டு குளிக்கிற இடம் அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு போய் பார்ப்போம். இது அப்படியே ஃபுல்லாக அப்படியே காட்டுக்குள்ளே போகுது. ஆனால் அந்த காலத்தில் வந்து இந்த கிராமங்கள் குடியிருப்பு மக்கள்லாம் இங்கே இருந்திருக்காங்க அவ்வளோதான். ஸோ அந்த கோயிலுக்கு இங்கே இதில் இதாலேயே வருவாங்க. நான் நினைக்கிறேன் இது வந்து மக்கள் வார இடம், அது மன்னர் வார இடமா இருந்திருக்கணும் முந்தைய ஒரு காலத்தில். அதனால தான் இது வேறு மாதிரி இருக்குது, அது வேறு மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குது. இப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் ட்ரிங்கோல் இருக்குமான்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. ஆ இங்கெல்லாம் ஏதோ இருந்திருக்குது. இங்கே தான் இதில் தான் இருந்திருக்கா அது? அந்த நீங்கள் சொன்ன இடங்கள்லாம் வீடா இது? ஏன் வீடு இருந்துச்சு?
இதில் மண்டபம் மாதிரி படியால் இதில் ஃபுல்லாக கட்டிடம் வரும்.
ஓகே, அந்த கூட்டங்கள் நடக்குது அப்படியா? இல்லாட்டி இருந்தது மண்டபமாக வச்சுருந்துருக்காங்க.
ஒரு மண்டபம் மாதிரி ஒரு
ஓகே, இது வந்து கைஸ் ஒரு பழைய காலத்தில் இருந்த ஒரு மண்டபம் மாதிரி. கோயிலண்டா பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்குன்னு தெரியுமா? அந்த மாதிரி ஒரு மண்டபமாக இருந்திருக்குது. கைஸ், முக்கியமாக நான் ஒரு விஷயம் ஒன்று நான் கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க, நான் காட்டுறேன். நம்மளாம் இந்த காலத்தில் வந்து இப்போ மாடர்ன் லைஃப்லாம் எப்படி ஒரு வாஷ்ரூம் இருக்கும், அதில் வந்துட்டு ஒன் பாத்ரூம் போகலாம், டூ பாத்ரூம் போகலாம். பட் இதில் வந்து இதை பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய மன்னர்கள் காலத்தில் வந்து ஒன் பாத்ரூம் போகிறது தான் அதை கட்டி வச்சிருக்காங்க. இது டூ பாத்ரூம் இல்லை, ஒன் பாத்ரூம் மட்டும். கிட்ட வந்தீங்கன்னா தெரியும், அதுக்குள்ளே ஒரு சின்ன ஹோல் இருக்குது. ஸோ இதில் இருந்து சுவிட்சாக போனால் அப்படி அந்த பக்கத்தில் வர உலக. சரி, நான் தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக நான் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். இந்த பழைய காலத்தில் இப்படிலாம் இருந்திருக்குது இந்த மாதிரி. ஓகே காய்ஸ், இப்போ இந்த இது இதுக்கு இது வச்சிருக்காங்கன்னு சொன்னால் இது தானே நான் சொன்னேன் அந்த கிராம மக்கள்லாம் வரணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதுக்கெல்லாம் வந்து இதில் கால் கழுவிட்டு ஆல்ரெடி பூ எதுவும் கொண்டு தான் கழுவிட்டு போகிறதுக்கு தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் செட்டப் இருக்கு. ஏன்னா அந்த என்ட்ரன்ஸில் அது இல்லை, ஸோ இந்த என்ட்ரன்ஸில் தான் இருக்குது. அப்போது நான் சொன்னது சரி தான், அது மன்னர் வார என்ட்ரன்ஸ், இது மக்கள் வார என்ட்ரன்ஸ். ஸோ அதனால் இது வச்சுருக்காங்க, வந்து கால் கழுவிட்டு கோயிலுக்குள்ளே வரணுன்றதுக்காக. இந்த திரியாய சிவன் கோயிலில் இப்போ திரியாய பன்சலை இங்கே ஒரு முக்கியமான ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னா இந்த வேப்ப மரத்தில் இருக்கிற வேப்பமில்லை சாப்பிட்டா கசக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல, நம்ம சின்னதாக ட்ரை பண்ணி பார்ப்போம். சரியா? ஓகே, ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த இதுலேருந்து தான் வேப்பமில்லை எடுத்தது. கசக்காது அப்படின்னு சொன்னாங்க. இந்த வேப்பமில்லை கசக்கலை என்ன கசக்குதா உங்களுக்கு? காய்ஸ், உண்மையாகவே நீங்கள் இந்த திரியாய சிவன் கோயில் திரியாய பன்சலைக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வேப்பமில்லையை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு கசப்பே இல்லை. நார்மலாக சாப்பிடும்போது பயங்கரமாக கசக்கும், இது வந்து கசப்பே இல்லை.
ஒரு இலையிட டேஸ்ட் மட்டும்.
ஆமாம், அந்த இலையோட டேஸ்ட் மட்டும் தான் இருக்குது, வேப்பமில்லைன்ற கசப்பே இல்லை. இந்த கோயிலோட சிறப்பு அம்சமாக இருக்கலாம் மேபி. ஆனால் இந்த இந்த வேப்ப வேப்ப மரத்தில் மட்டும்தான் இப்படி. மற்ற வேப்ப மரத்துல சாப்பிட்டீங்கன்னா கசக்கும். இந்த வேப்ப மரத்தை நீங்கள் வேப்பமில்லை சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் கசக்காது. இன்னும் ஒரு வேப்பமில்லை எடுத்தால் நல்லா இருக்கும். என்ன நான் வந்து இப்போ சாப்பிட்டது மட்டுமா இப்படி இருக்கு, இல்லாட்டி இன்னும் ஒரு வேப்பமில்லை எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். சரியா? பச்சையாக நல்லா பச்சையாக எடுப்போம். சரியா? ஓ சூப்பரையா. ஓகே ஓகே, ஒரு இலையை ஒன்று வந்திருக்கு, பிரச்சனை இல்லை. ஸோ இந்த இது வந்து பச்சை இலை, இதே சாப்பிட்டு பார்ப்போமா? இதுவும் கசக்கலைன்னு சொன்னால் இது உண்மைதான். இந்த திரியாய சிவன் கோயிலில் வேப்பமில்லை கசக்காது, கசக்கவே இல்லை.
என்ன கேள்வியா?
உண்மையாகவே இங்கே ஒரு சிறப்பம்சம் இருக்குது. வேப்பமில்லை கசக்காக இருக்கிறது நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் அறிஞ்சு கொள்கிறேன். வந்துட்டு மற்ற மர இது இது வந்து மற்ற மரத்துலேருந்து எடுத்த வேப்பமில்லை.
மற்ற கசம்
ஸோ இதை சாப்பிட்டு பார்ப்போம். சரியா? கசக்குதா இல்லையான்னு. இது வந்து மற்ற மரம், இந்த மரம் இல்லை. ஆ ஐயோ, இது சரியான கசப்பாக இருக்குது, பயங்கர கசப்பு. இதுதான் நிஜமான வேப்பமில்லை. வேப்பமில்லைனாலும் இப்படி தான் கசக்கும். பட் இந்த மரத்தில் மட்டும் கசக்கலை.
தெரியும்.
காய்ஸ், இது வந்து என்னென்னா இந்த கல்லை தான் வந்து ஆசன கல்லுன்னு சொல்லுவாங்க. ஆசன கல்லுன்னு சொன்னால் சாமி அதில் வச்சுட்டு மருந்து வைப்பாங்களாம். ஸோ இதுக்குள்ள சாமியை வச்சுட்டு இப்போ வந்துட்டு எல்லாம் கொங்கிரீட்டில் பண்ணுறாங்கண்ணே. இது வந்து கருங்கல்லையே இதை செட்டி செதுக்கி வச்சுருக்காங்க. இதுக்குள்ள சாமியை வச்சுட்டு மருந்து வைப்பாங்க. ஸோ இது வந்து ஆசனக்கல்.
சோழ சோழ
இதெல்லாம் இந்த ஆமாம் இந்த சிலையெல்லாம் பார்க்கவே தெரியுது. நம்ம சோழர்கள் காலத்தில் இப்படி தான் சிலைகள் வடிவமைப்பாங்க. அது ஒரு கல்லில் கருங்கல்லில் செதுக்குவாங்க. இதெல்லாம் பண் சிலைக்குன்னு வராது.
நான் எங்கே மாட்ட போகிறோம் தெரியாது, பிடிச்சி அடிக்கிறாங்களோ தெரியாது. உண்மையாகவே இதெல்லாம் பார்க்க ஒரு மாதிரி ஒரு கோபமாகவும் இருக்குது, ஒரு கவலையாகவும் இருக்குது. விளங்குதா? ஏன்னா நம்மளோட இது, நம்மளோட சொத்து எல்லாமே அதை மாற்றி வச்சுருக்காங்க. அது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கவலையாக தான் இருக்குது. காய்ஸ், இப்போ இந்த இடம் எதுன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்துட்டு ஒருத்தவங்க வந்து தியானம் பண்ணியிருக்காங்க. சரியா? இதுக்குள்ளே அப்போ இருக்கும்போது வந்து மழை வந்துட்டு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணியிருக்குது, தியானத்தை தியானத்தை குழப்பியிருக்குது. ஸோ அதனால தான் அவங்க வந்து இப்படி கட்டியிருக்காங்க. இதில் தியானம் பண்ணிக்கல மழை உள்ளே வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த இடத்த பாருங்கள். சரியா? கோவில் அங்கே இருக்குது. சரியா? நம்ம அங்கே தான் நம்ம போனோம். அங்கே போயிட்டு அப்படியே கோவில் அப்படியே கீழே இறங்கி வந்தால் இதுதான் வந்து கோவிலோட கேணி, தீர்த்த கேணி. ஸோ இங்கே தான் வந்துட்டு திருவிழா டைமில் வந்துட்டு கடவுள் இங்கே தான் கொண்டு வருவாங்க. ஸோ இங்கே தான் எல்லாருமே தீர்த்தம் ஆடுவாங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் இருக்குது தீ கேணி இருக்குது. ஸோ இந்த இடத்து இந்த இடம் எனக்கு வரும்போதே எனக்கு ஒரு பழைய ஒரு ப அந்த காலத்துக்கு போன மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. விளங்குதா? அந்த மன்னர்கள் காலத்தில் வாழ்ந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த திரியாய சிவன் கோவிலுக்கு கண்டிப்பாக வாங்க. இது சிவன் கோவில் தான், திரியாய சிவன் கோவில் தான். இப்போ திரியாய பன்சலன்னு மாற்றிருக்காங்க. ஸோ நான் திருப்ப திருப்ப நான் உங்களை பதிவு பண்ணிக்கொள்கிறேன். கைஸ். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கேருந்து இந்த திரியாய சிவன் கோயிலேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன லொக்கேஷன் போக போகிறோம்னு எனக்கு தெரியலை. நான் அங்கே போயிட்டு அடுத்த வீடியோ கண்டினியூ பண்ணுறோம்.